ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் நிறைய சோகங்கள் கஷ்டங்கள்ல இருந்து இப்போதான் நீங்க விடுபட போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்கலாம் மகர ராசியின் அதிபதி சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கிறார் மீனத்துல இருக்கிறார் அப்ப என்ன விஷயம் புதிய முயற்சிகள் இல்லை தம்பி தங் தங்கை சோ இவங்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும் செய்யணும்ன்ட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருந்து இவங்க வாழ்க்கையில இப்போ நிறைய விஷயங்கள் எங்கள் அனுபவிக்காமையே இருந்திருப்பாங்க அடுத்தவங்களுக்காக வாழணும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் இப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் இந்த மகராசி அன்பர்கள்னு சொல்லலாம் இவர்கள் முழை முயற்சி உழைப்பு எல்லாம் இவங்களுக்காக இருக்காது வேற யாருக்காவது ஒருத்தர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் இப்படிதான் செஞ்சுட்டே இருப்பாங்க அதுல புதிய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோய்வை தான் கொடுத்துருப்போம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் அந்த ஒரு ஃபாஸ்டா போகணும்னா ஃபாஸ்டா போகாது இவர் ஒரு ஸ்டெப் வச்சா அது பத்து ஸ்டெப் தள்ளி போய் நின்று இருக்கும் ஏன்னா லக்னாதிபதியே நட்சத்திராதிபதி சரிங்களா ஸோ அந்த ராசி அதிபதி சனி பகவான் போய் மூணில் இருக்காரு அப்போ புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தோய்வை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவருக்கு நான் நாலாம் அதிபதி செவ்வாய் பகவான் நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி ஸோ வீடு விற்பனையின் மூலமாக ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு வண்டி வாகனம் விற்பனை ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அது ஒரு தீராத பிரச்சனை இருக்கலாம் வீடு ரொம்ப டேமேஜாக இருந்திருக்கலாம் இல்ல பழைய வீடு விற்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்துருக்கலாம் இத்தனை நாள் விற்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் விற்பனை ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அதனால ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடு விக்னோம் அப்படி நினைச்சீங்கன்னா வண்டி அதானே மாத்துறோம் புது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு இன்வெஸ்ட்மெண்டா கூட நீங்க பண்ணலாம் இல்லை புதுசாக லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் லேண்டில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு நிறைய நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மகர ராசி அம்பர்களுக்கு இருக்குது ஏன்னா உங்களுக்கு வெறிய அதிபதியாக பன்னெண்டாம் அதிபதி சரிங்களா மூன்றுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கிறார் அப்போ கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுனா இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ முடிஞ்சு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை வாய்ப்புகள் உண்டு சிறிய விரயங்கள் ஏற்படும் அந்த ஏற்படும் கேஸ் சில நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் சரிங்களா அந்த மகராசி சாதகமான சூழ்நிலை ஏற்படும் இவங்களோட ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார் அப்ப குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட பசங்க நல்லா வெளிநாடு உங்களை பார்க்கறதுக்கு வரலாம் சரிங்களா உங்க குழந்தைகள் உங்க புதிய தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அவங்க போட்டித் திருவுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அது குழந்தை மூலமாக ஒரு நல்ல ஒரு நற்செய்தி தங்களை வந்து அடையக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் மகர் ராசி அன்பவர்கள் இருக்குன்னு சொல்லலாம் மேலும் உங்களோட ஏழாம் அதிபதி சந்திரன் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அமைக்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் உங்களை எட்டாம் வகுப்பு சூரிய பகவான் பன்னெண்டில் இருக்கிறார் ஸோ கவர்மெண்ட்லான விஷயங்களை எதாவது நீங்கள் போய் இந்த காலகட்டத்தில் அனுகினீங்கன்னா கால தாமதம் ஏற்படும் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் சிறிய பெனால்டி ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அரசாங்க தண்டனைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் அரசாங்கத்துக்கு புறம்பான செயல்கள் எதுவும் ஏற்பட வேண்டாம் சரிங்களா உங்கள்கிட்ட எந்த தொழிலாளிகள் வேலை செஞ்சாலும் அந்த லேபர்ஸ்லாம் கரெக்டாக கொடுக்க வேண்டியது கரெக்டாக கொடுத்துருக்கோம் இந்த காலக்கட்டத்தில் ஏன்னா உங்களை பன்னெண்டாம் எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சூரிய பகவான் பன்னெண்டில் இருக்கிறார் கூட செவ்வாயோடு இருக்கிறார் அப்போ நிலம் சார்ந்த விஷயங்களில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் உண்டு வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கால் தலையில் அடிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால் மகராசி அன்பர்களுக்கு இன்னும் அடிமையில் அடியான்னு கேட்டீங்கன்னா இதை தவிர்க்கிறது நல்லது லாங் டிராவல் போடுறீங்களா ஃபா ஒரு கார் புக் பண்ணிட்டு போயிடுங்க ஃபிலோட்டி ட்ரெயினில் போயிடுங்க இது சேஃப் இல்லை நம்மளே பைக்லேயே போகிறோம்னாக்கா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு நீங்கள் கரெக்டாக போவீங்க எதிரில் வரவும் ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க மலை சார்ந்த பிரச்சனை மலை சார்ந்த இடங்களில் பயணத்தை அறவே தவிர்த்துருங்க இந்த நீர்நிலையில் போயிட்டு குளிக்கிறது இந்த மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு போகிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விட்டுருணும் சரிங்களா அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் தை மாதத்தில் பார்த்துக்கலாம் இப்போ அது அந்தளவுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி புத பகவான் பதினொன்றில் இருக்கிறார் தோ வெற்றி நீங்க புதிய முயற்சிகள் ஏதாவது புதிய முயற்சி போட்டி தேர்வு செஞ்சீங்கன்னா அதுல வெற்றி கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன எழுதுறீங்கன்னா வெற்றி பேங்க் எக்ஸாம் எடுத்தா வெற்றி சக்ஸஸ் கிடைக்கும் புதிய வேலை தேடுறீங்களா கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலக்கட்டத்தில் மகராசி முழுக்க புதிய வேலைகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இது சாதகமான பலன்கள் இருக்கு ஸோ பாதகமான பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க எப்படி அவாய்ட் பண்ணாலும் பார்த்துருக்கேன் வீட்டில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் எதனா பண்ண வேண்டியிருக்கு அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணிவிடுங்க வண்டிக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அதை உடனே பண்ணிவிடுங்க ஏன்னா போகிற வழியில் பிரேக் டவுன் ஆகும் வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த விஷயங்கள் கண்டிப்பா பண்ணிடுங்க உடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் உடற்பயிற்சி கண்டிப்பா தேவை நடைப்பயிற்சியாவது கண்டிப்பா மேற்கொள்ள ஆரம்பிங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்